அதெல்லாம் இன்னும் டைம் இருக்குப்பா, அதெல்லாம் அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லாத்தையுமே தள்ளி போடுற ஆளா நீங்கள். வாங்க அந்த கதையை பார்க்கலாம். பாபு வீட்டுக்கிட்ட விவசாயி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வராரு. அவருடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை பாபுவுக்கு ரொம்ப நாள் இருந்தது. அதனால அவர்கிட்ட நேராக போய் பொண்ணு கேட்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி பாபு கிட்ட, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கன்னா உங்களுக்கு ஒரு சவால். நான் ஒரு 3 மாடுகளை ஒவ்வொன்றா அவிழ்த்து விடுவேன். அந்த மாடை ஒன்றும் பண்ண வேணாம், அதோட வாலை தொட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி 3 மாட்டு வாழையும் நீங்கள் தொடணும்னு அவசியம் கிடையாது, ஏதாவது ஒரு மாட்டு வாழையாவது கண்டிப்பாக தொடணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதுமே பாபுவுக்கு ஒரே சந்தோஷம். ஆஹா, இது என்ன ரொம்ப ஈஸியாக இருக்கே அப்படின்னு சம்மதம் தெரிவிக்கிறாரு. விவசாயி முதல் மாட்டை அவிழ்த்து விடுறாரு. அது வரும்போதே சீறிக்கிட்டே வருது. இதை பார்த்த பாபுவுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. முயற்சியே பண்ணி பார்க்கல. சரி, இன்னும் 2 மாடு இருக்குல்ல, அப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு அதை விட்டுறாரு. விவசாயி அடுத்த மாட்டை அவிழ்த்து விடுறாரு. அதையும் பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கு. கொம்புலாம் பயங்கர ஷார்ப்பா இருக்கு. இதை பார்த்ததும் பாபுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அப்பயும் எந்த முயற்சியுமே செய்யல. சரி, இன்னொரு மாடு தான் இருக்குல்ல, பார்த்துக்கலாம் அப்படின்னு அதையும் விட்டுறாரு. மூணாவது மாட்டை விவசாயி அவிழ்த்து விடுறாரு. அதை பார்த்ததுமே பாபுவுக்கு பயங்கர சிரிப்பு. அந்த மாடு பார்க்கறதுக்கு எலும்பும் தோலுமா இருந்தது. நடக்க கூட முடியல, மெதுவாக தான் வந்தது. பாபு இந்த மாட்டு வாலை கண்டிப்பா பிடிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. மாடு பக்கத்துல வந்ததும் தான் தெரிஞ்சது அந்த மாட்டுக்கு வாலே இல்லை அப்படின்னு. அதை பார்த்ததும் தான் முதல் 2 வாய்ப்பை இப்படி தவற விட்டுட்டோமே அப்படின்னு பாபு ரொம்ப வருத்தப்பட்டாரு. கல்பனா சரோஜ் 1961 மகாராஷ்டிரால பிறந்தாங்க. இவங்களுக்கு 12 வயசுலேயே கல்யாணம் நடக்குது. கல்யாணம்னா என்னன்னே தெரியாத வயசுல கல்யாணமாகி அவங்க கல்யாண வாழ்க்கையில ரொம்ப கொடுமைகளை அனுபவிச்சு அவங்க பிறந்த வீட்டுக்கே வந்துடுறாங்க. அந்த காலகட்டத்தில் இப்படி வாழாம பிறந்த வீட்டுக்கு வந்தா அந்த பெண்ணை எப்படியெல்லாம் பேசுவாங்கங்கிறது நமக்கே நல்லா தெரியும். மும்பைக்கு போறாங்க, டெய்லரிங் கத்துக்கிறாங்க. மாதம் 60 ரூபாய்க்கு டெய்லரா வேலை கிடைக்குது. ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் உழைக்கிறாங்க. அப்படிதான் கார்மெண்ட்ஸா ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஃபர்னிச்சர் பிஸ்னஸ் பண்றாங்க. அந்த சமயத்துல தான் கமானி டியூப்ஸ் பெரிய கடன்ல இருந்தது. 3 ஆண்டுகளா வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கூட தர முடியாத நஷ்டத்துல இருந்த கம்பெனியை வாங்கி படிப்படியா வளர்த்து நல்ல லாபம் தரக்கூடிய கம்பெனியா மாத்துனாங்க. இப்படி கிடைச்ச வாய்ப்புகள் எல்லாத்தையுமே பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சாங்க. பெண்களுக்கெல்லாம் முன் உதாரணமா தொடர்ந்து இன்னும் முளைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா நேரமும் வாய்ப்புகள் கிடைச்சிராது. அதனால கிடைச்ச வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.